தூங்கும் புலியினை பறை கொண்டெழுப்புவோம், தூய தமிழரை தமிழ் கொண்டெழுப்புவோம், தீங்குறு பகைவர் இவரென நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சியில் வேல் கொண்டு தாக்குவோம். திமுக ஸ்டாலின் ஆட்சியில் நடந்து வரும் தொடர் படுகொலைகளை கண்டித்தும், மின்சார கட்டண உயர்வினை கண்டித்தும் நாம் தமிழர் கட்சியினர் நடத்துகின்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அக்கா டயானா ஆற்றிய சிறப்புரை உங்களுக்காக.
தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சரியில்லை என்ற காரணத்தை காண்பித்து தமிழகம் முழுவதும் இருக்கின்ற நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றோம். திராவிட மொழியான திராவிட கட்சி தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்களின் தாய்மொழி தெலுங்குல ஒரு பழமொழி உண்டு, பேரு பெத்த பேரு தாக நீலு லேதுன்னு. அது மாதிரி உங்களுக்கு பேரு வந்து அறுபது வருஷம் திராவிட கட்சி செம்மொழி நியாயம்னா உங்களுக்கு பேர் பெருசா இருக்குது. ஆனா உங்க ஆட்சியில அம்மன் சொல்லி பிரயோஜனம் கிடையாது. குதிரைப்படை, யானைப்படை, காலாட்படை என்னென்னமெல்லாம் படையை வச்சு ஆட்சி செஞ்ச எங்களுடைய தமிழ் மண்ணுல கூலி படையை வச்சு ஆட்சி செய்யற ஒரே கட்சி திமுக கட்சி தாங்க. சொன்ன மாதிரிதான் நீயே நாங்க கஞ்சிக்கு செத்துட்டா வக்கில்ல, உன் புருஷன் போய் குடிக்கிறா, உன் பிள்ளை குடிக்கிறதுன்னு சொல்லிட்டு நீ எங்களுக்கு ஆயிரம் ஓவாயா கொடுத்திய மாசம் மாசம். முன்வாசல் வழியா ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு பின்வாசல் வழியா அரிசி விலையை ஏத்திட்ட, மின்சார கட்டணத்தை உயர்த்திட்ட, விலைவாசியை பூரா உயர்த்திட்ட, என்ன கூந்தலுக்கு நீ அந்த ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு கொடுக்குறீங்கன்னு தெரியல. எங்க பார்த்தாலும் கொலை, வெட்டு, குத்து, நைட்டு நேரம் அந்த பக்கம் போகாதீங்க, உங்கள் பாதுகாப்பு இல்லாம. வெக்க கேடு நடந்த எல்லா கொலைகளும் பகல்ல நடக்குது, பகல்ல நடக்குது, எதுவும் நைட்டு நடக்கல. எங்களுடைய கட்சி உறவான அண்ணன் பாலசுப்ரமணியன் பகல்ல நடைபயிற்சி செய்ய போறாரு. நடைபயிற்சி செய்யும் பொழுது இந்த கொலை நடந்திருக்கு. ஐயா, காவல்துறைன்னு நம்ம எல்லாரும் ஒருத்தர் தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். எப்படி நம்ம நாம் தமிழர் கட்சியில சுற்றுச்சூழல் பாசறை, மகளிர் பாசறை, தமிழ் மீட்சி பாசறை ஒவ்வொரு பாசறை இருக்கும், அதே போல இந்த காவல்துறையில மக்களை பாதுகா பாதுகாத்துக்கிறதுக்கு போக்குவரத்து துறைக்கு, மதுவிலக்கு துறைன்னு சொல்லி ஒவ்வொரு இதுக்கும் பதினோரு பத்து வகையா பத்துக்கும் மேற்பட்ட பிரிவுகள்ல இந்த காவல்துறை இருக்கு. என்ன வேலை செய்றீங்க? பகுஜன் சமாஜ்வாதி கட்சியினுடைய மாநில நிர்வாகி அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க கொன்னதுக்கு அப்புறமா எப்படி கொன்னாங்க, என்ன செஞ்சாங்கன்றத வாக்குமூலம் வாங்கி இங்க யூடியூப் சேனல் வச்சு நடத்துறீங்களா? அப்ப அந்த கொலை நடக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கான காரணத்தை நீங்க தடுத்து நிறுத்த மாட்டீங்களா? ஏன்னா நாங்களும் இன்னொருத்தவங்க பேசுற செய்தியை பூராத்தையும் ஊடகமா பயன்படுத்துறீங்களே, கொலை நடக்கிறதுக்கு முன்னாடி நிச்சயமா அவங்க வந்து ஒரு அரை ஒரு அலைபேசியின் வாயிலாக நிச்சயமா தொடர்பு கொண்டிருக்கிறாங்க.
ஆனா ஒண்ணும் இல்லைங்க, கொரோனா நேரத்துல முன் ஒரு முன் ஏற்பாடா ஒரு பாராசிட்டமால் மாத்திரை வாங்கலாம்னு சொல்லிட்டு கொரோனா நேரத்துல நான் போய் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கறது ஒரு பத்து மாத்திரை வாங்கிட்டு என் அட்ரஸ் என் ஃபோன் நம்பரை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். மறுநாள் காலையில சுகாதாரத்துறையில இருந்தும் அப்புறம் அந்த மாநகராட்சி அந்த ஆணைய அந்த அலுவலகத்துல இருந்து எல்லாரும் வந்து ஏன் வாங்குனீங்க, உங்க வீட்டுல எல்லாருக்குமே காய்ச்சல் இருக்கான்னு கேட்கறாங்க. இதெல்லாம் ரொம்ப வெக்கனையா வந்து கேட்கிற நீங்க ஒரு பொருள் வாங்கப்படுது அப்படின்னா எதுக்காக வாங்குறோம், அவங்க என்ன பயன்படுத்துறாங்கன்றதை நீங்க பார்க்க மாட்டீங்களா?
ஏன் இங்கிட்டு வழியை இது பேரிகேட் போட்டுட்டீங்க? வழி ஓப்பனா விட வேண்டியதானே?
ஒரு கொலை, அதாவது மது மது பழக்கத்தாலதான் பாலியல் தொல்லை, புருஷன் பொண்டாட்டி சண்டை, விவாகரத்து, குழந்தைகளுக்கும் அப்பாவுக்கும் உள்ள எது, இது அனைத்து பிரச்சனைகளுக்கு காவலர்களுக்கு நல்லா தெரியும்.
ஆ,
அவங்களுக்கெல்லாம் சட்டம் வச்சு போராடலாம், சங்கம் வச்சுக்கலான்ட்டு தான் நிச்சயமா இதை சொல்லுவாங்க. மது மது ஆலையை மூடுங்கய்யா, எங்களுக்கு வேலை ரொம்ப கம்மியாகும்னு சொல்லுவாங்க.
என்னதுங்க? ஆ, இவங்க.
எனவே இந்த திராவிட கட்சிகள் நீங்க வெறும் வாயை போட்டுக்கிட்டு ஆட்சி நேரத்துல மட்டும் வந்து பாட்டு பாடுறது, யூடியூப் சேனல் வச்சு நடத்துறது, வாக்காளர்களை தரமற்ற வாக்காளர்களை உருவாக்கிட்டீங்க. நல்லவன் பார்த்து வாக்கு போடுறதை விட்டுட்டு காசு எவன் கொடுக்குறான்னு பார்த்து வாக்கு செலுத்துற ஒரு தரமில்லாத வாக்காளர்களை உருவாக்கின பெருமை உங்களுக்கு தான். எனவே இந்த திராவிட மாடல் ஆட்சி திருந்திங்க, பல முறை சொல்லியாச்சு, திருந்துங்க, இல்லைன்னா நாங்க தான் திருத்துவோம். எனவே விரைவா இந்த கொலை கொள்ளைகளுக்கு நடந்த முக்கிய காரணவாதிகளை நீங்க வந்து கைது பண்ணுங்க. கொலைகள் நடக்காம இருக்கிறதுக்கு முன் ஏற்பாடு செஞ்சு சட்ட ஒழுங்கை பாதுகாங்க. காணாம போன உங்க இரும்பு கரத்தை முதல்ல தேடி கண்டுபிடிங்கள் என்று சொல்லி வாய்ப்பு விடை கொடுத்து வாய்ப்பு அளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.